அப்ப நாலு கலீஃபாக்கள் பேர்ல மதுஹப் இல்லை. அப்புறம் ஏன் அபு ஹனீஃபா சொன்ன நான் ஏன் கேட்கணும்? அபூபக்கர் சொன்னாலும் நான் கேட்க வேண்டியது இல்லை, உமர் சொன்னாலும் நான் கேட்க வேண்டியது இல்லை, உஸ்மான் சொன்னாலும் நான் கேட்க வேண்டியது இல்லை, அலி சொன்னாலும் நான் கேட்க வேண்டியது இல்லை. அவர்களுக்கெல்லாம் ரொம்ப பின்னால் வந்த இவர் சொல்லி நான் ஏன் கேட்கணும்? சிந்திச்சு பாருங்க. அது போக அந்த சகாபாக்கள்ல இவங்களை இமாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா நம்மளோட கொண்டு கம்பேர் பண்ணி போடுவாங்க. ஏன்னா அபு ஹனீஃபாண்டா உன்னை விட அபு ஹனீஃபா பெருசு தான் அப்படிம்பாங்க. எனக்கு அபு ஹனீஃபா பஞ்சாயத்து இப்ப அடே பஞ்சாயத்து எனக்கு அபு ஹனீஃபா ஆகுமா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அபு ஹனீஃபா ஆகுமா? இவங்க என்ன நம்ம பஞ்சாயத்து என்னமோ அபு ஹனீஃபா பின்பற்றாத என்னை பின்பற்ற அப்படின்னு நான் சொன்னா சொல்லு, நான் என்னை பின்பற்றுன்னு சொன்னாதான் எதை சொல்லணும்? அபு ஹனீஃபாவை விட நீங்கள் பெரிய ஆளா, ஷாஃபியை விட நீங்கள் பெரிய ஆளா? அப்படி யார் சொன்னா? அபு ஹனீஃபா ரசூலோட பெரிய ஆளா நாங்க கேட்கிறோம். அபு ஹனீஃபா ரசூலோட பெரிய ஆளா, ஷாஃபி வந்து ரசூலோட பெரிய ஆளா, மாலிக் ரசூலாவோட பெரிய ஆளா, ஹம்பலி ரசூலாவோட பெரிய ஆளா? இதை கேட்டோம்னு சொன்னா உன்னை விட அறிவுல கூட அவங்க இருக்கட்டும், உன்னை விட தக்வா நிறைஞ்சு இருந்துட்டு போறாங்க, ரசூலா விட தக்வா கூடவா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றணும் என்று சொன்னால் அபு ஹனீஃபா கொண்டு இப்படி கொண்டாந்து என்ன செய்வாங்க, நம்மளோட பெரிய ஆள் நம்மளோட பெரிய ஆளுமாங்க. ஆனால் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் இந்த நாலு இமாம்களை விட பெரிய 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 திறமையானவர்கள் மாணிக்கங்கள் எல்லாம் அபு ஹனீஃபாவுக்கு ரசூலுல்லாஹுக்கு இடைக்காலத்தில் இருந்திருக்கிறார்கள். நாலு ஹலீஃபா மட்டும் இல்ல, அறிவு கடல்கள் எல்லாம் சஹாபாக்கள் இருந்தார்கள். இவங்க நம்மளை பத்தி சொல்றாங்க, சஹாபாக்களை திட்டுறாங்க. இதை விட திட்டு என்ன இருக்கும்? உசுரை கொடுத்து இந்த தீன்ல பத்ரு போர்ல உஹது போர்ல எல்லாம் கலந்து ஹிஜ்ரத் எல்லாம் போய் அந்த ரசூலுக்காக வேண்டி ஒரு பேரிச்சம்பழம் தின்னு வாழ்ந்தாங்களே, அந்த மக்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவங்களுக்கு மேல இந்த நாலு பேர் பெருசுங்கிறிய, இதுக்கு மிஞ்சின இழிவு என்னடா இருக்கிறது? சஹாபாக்களை இழிவுபடுத்துவதில் எப்படி நாலு மதம்னு சொல்றியோ அப்ப ரசூலுல்லாவுக்கு அடுத்து பேர் தான் வந்துடுற, ரசூலுல்லாவுக்கு சமமாக்கி விட்ட. அப்ப அம்புட்டு சஹாபாக்களே ஒண்ணும் இல்லைங்கிறான். நம்மளுக்கு என்ன பேரா? ஆ சஹாபாக்களை இழிவுபடுத்துகிறார்கள். நாங்க சஹாபாக்களை மதிப்பு சொன்னா நாங்க சஹாபாக்களை புகழ்ந்தானே சொல்றோம், பின்பற்ற மாட்டோம், புகழ்வோம். பின்பற்று வந்துவிட்டால் வஹி வரணும், அல்லாஹ் சொல்லணும், அதை ரசூல் எங்களுக்கு சொல்லணும், அதுதான் பின்பற்றுவோமே தவிர சஹாபாக்களை மதிப்போம், பின்பற்ற மாட்டோம், யாரையும் பின்பற்ற மாட்டோம். அந்த ஒரு கொள்கையில் நம்ம இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, இந்த நாலு இமாம்னு கொண்டு வருவதன் மூலமாக அந்த சஹாபாக்களை எவ்வளவு ஹதீஸ், அபூ ஹுரைரா அபூ ஹுரைரா ஹதீஸ் கிதாப் எடுத்து பாருங்க. நீங்கள் புகாரி எடுத்துக்கிறீங்க, புகாரிங்கிற கிதாபுல அபு ஹனீஃபான்ற ஒரு சொல்ல எடுத்து என்கிட்ட காட்டு பார்ப்போம். மூணு ஹதீஸ் அறிவிக்கிறார்ல, ஏழாயிரம் ஹதீஸ் இருக்குல்ல, புகாரிங்கிற கிதாபுல அபு ஹனீஃபா பேர் காட்ட முடியுமா உன்னால?
ஒரு ஹதீஸ் கூட அவர் அறிவிக்கலைங்க. அந்த கிதாபுல உள்ள ஒரு ஹதீஸ்ல கூட அவர் அறிவிப்பாளர் இல்லை. புகாரில ஷாஃபியை காட்டு பார்ப்போம், காட்ட முடியாது. புகாரில் அபு ஹுரைரா வருவார், ஆயிஷா வருவாங்க, மைமுனா வருவாங்க, எத்தனை அனஸ் வருவாரு, பல சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னார் ரசூலுல்லாஹ் சொன்னார்னு அறிவிப்பாங்க. அதுக்கு அடுத்த தலைமுறையில பேர்லாம் வரும். ஏழு எட்டு பேர் பேரை பதிவு பண்ணுவார் அவரு. சஹாபி பேரை மட்டும் போட மாட்டார் புகாரியில. புகாரில் ஒரு ஹதீஸ் இருக்குன்னு சொன்னா அபு ஹுரைரா சொன்னார்கள், அபு ஹுரைரா வந்து இந்த இந்த ஆள்கிட்ட சொன்னாங்க, இந்த ஆள் வந்து இந்த ஆள்கிட்ட சொன்னாங்க, இந்த ஆள் இந்த ஆள்கிட்ட சொன்னாங்கன்னு ஒரு ஏழு ஏழு பேர், எட்டு பேர், ஆறு பேர், அஞ்சு பேர் வரும். இந்த லிஸ்ட்ல ஒரு இடத்துல அபு ஹனீஃபா வந்திருக்காரா? ஏழாயிரம் ஹதீஸ்ல ஏழாயிரம் ஹதீசுகள்ல புகாரி முஸ்லிம் ரெண்டுலையும் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுல அபு ஹனீஃபா பேரும் கிடையாது, ஷாஃபி பேரும் கிடையாது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லை அறிவித்த பட்டியலில் கூட இவர்கள் வரவில்லை. ஆத்தண்டிக்கான நூல் ஆத்தண்டிக்கான நூல் பேசுறீங்களே, அந்த புகாரி முஸ்லிம்ல தான் இவர்களுடைய பேரே காணாம். அப்ப யாருடைய பேர்லாம் வந்திருக்கு? அவர்கள்லாம் யாரு? ஹதீஸ்களை பாடமிட்டவர்கள், அறிவித்தவர்கள், கேட்டவர்கள், ஹதீஸை பின்பற்றியவர். அவங்க பேர்ல மதுஹப் எங்க? அந்த அறிவிப்பாளர்கள் பேர்ல மதுஹப் உண்டாக்கி இருக்கணுமா இல்லையா? காணாம். திருமதியில மட்டும் என்ன செய்யும்னா ஒரே ஒரு இடத்துல மூணு இடத்துல அபு ஹனீஃபான்னு வரும். மூணு இடத்துல குறை சொல்லித்தான் வரும் அவரை. வழங்குதா? அப்படித்தான் வருது. வேற ஒரு நூலையும் காணாம். ஷாபி இமாமுடைய பேர் மத்த மற்ற நூல்கள்ல வந்தாலும் ஹதீஸ்ல வராது. அதை சொல்லிட்டு திருமதி இமாம் வந்து இது குறித்து ஷாஃபி இப்படி சொன்னார், இது குறித்து அகமது சொன்னார்னு ஷாஃபி சொல்லியிருப்பார். வழங்குதா? திருமதி சொல்லியிருப்பார் ஷாஃபியை பத்தி. ஹதீசுடைய நூல்கள் அறிவிப்பாளர்கள் வரமாட்டார். அப்ப நான் என்ன இவ்வளவு பெரிய ஹதீஸ் ஹதீஸ் நூல் நம்ம பாராட்டி கொண்டிருக்கிறோம். நபி வழிக்கு எதை சான்றாக காட்டுகிறோமோ அந்த நூல்கள்ல பிரதானமான நூல் என்று நீங்களும் சொல்கிறீங்க. அதுல உள்ள ஒன்று ரெண்டு ஹதீஸ் குர்ஆனுக்கு மாத்தம்னு நாங்க மறுத்துட்டா ஆ புகாரி மறுக்கிறாங்கிறீங்க. குர்ஆனுக்கு மாத்த அப்படி கொந்தளிக்கிறீங்களே, அந்த புகாரியில இவர் ஒரு ஹதீஸ் கூட காணாம இவர் அறிவிச்சது ஏன்? புகாரிக்கு முந்தினவர் தானே அவரு, அவர் பேர் வந்திருக்கணும்ல. புகாரிக்கு பிந்தினவர் தான் வராம இருக்கலாம். அபு ஹனீஃபா புகாரிக்கு முந்தினவர் தானே, மாலிக்கு முந்தினவர் தானே. மாலிக்காக வர்றாரு, அவர் புக் எழுதியிருக்காரு. நம்ம நாட்டில் உள்ள ஷாபி ஹம்பலி ஹனபி தான், அதான் பேசுறோம். இந்த ஹனபிங்கிற ஆள் வந்து புகாரி ஹதீஸ்ல வர்றாரா, முஸ்லீம் ஹதீஸ்ல வர்றாரா? அட ஹதீஸுக்கு தொண்டை ஆற்றலைங்க. ஹதீஸ் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்காக தொண்டாற்றி இருந்தால், அவர்கள் அந்த ஹதீசுகளை அடுத்தடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய் இருந்தால் அவருடைய பெயர் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த தியாகிகளுடைய பெயர்களுக்கெல்லாம் மதுஹப் இல்ல, இவருக்கு மதுஹபம் ஹனபி மதுஹப். சிந்திக்க மாட்டீங்களா? இதுக்கு அவரை நாங்க பின்பற்றணும், ஹதீஸ் தொண்டாற்றி அப்படி அதை சொல்லி பின்பற்ற சொல்றீங்களா? அப்படியும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நீ அபு ஹனீஃபாங்கிறீங்கள, ஷாஃபிங்கிறீங்கள, அவர்கள் எழுதிய நூல்கள் சிலதை காட்டுற. அபு ஹனீஃபா எழுதிய நூல் ஒண்ணு காட்டுறாங்க. அது என்ன நூல்னு கேட்டா ஃபிக்ஹுல் அக்பர்னு அந்த நூலுக்கு பேரு. அந்த நூலுல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் பேப்பர் இருக்குல்ல, அதுல ஒரு ரெண்டு பேப்பர்ல பிரிண்ட் பண்ணிடலாம். அவர் இருந்து புக்கு அபு ஹனீஃபா.